மக்கள் தங்கள் மீது வைச்ச நம்பிக்கைக்கு நாங்கள் ஒரு நாளும் தீங்கு செய்ய மாட்டோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை தான் கொடுத்தாரே தவிர தமிழ் மக்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக போதிய கரிசனையை செலுத்தவில்லை என்கின்ற ஒரு விமர்சனம்தான் கூடுதலாக இருக்கிறது. அவருடைய இது அவருடைய வாக்கு வங்கி அதிகரிக்குமா என்று சொல்லி உறுதியாக சொல்லிவிட முடியாது. ஜேவிபியை பொறுத்தவரையில், அது தேசிய மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் அதனுடைய தாயமைப்பான ஜேவிபி அடிந்த மக்கள் மத்தியில் வேலை செய்த அனுபவம் இருக்குது.
ம்.
அதை நான் உண்மையில் ஒரு அரசியல் கட்சியாக பார்க்குறதில் ஒரு அரசியல் இயக்கமாக தான் பார்க்கிறோம். தங்களுடைய செல்வாக்கு இப்போ தென் சிங்கள பகுதிகளில் கொஞ்சம் இறங்கி வருகின்ற ஒரு அச்சம் அவைக்கு இருக்குது.
ம்.
இன்றைக்கு ஒரு அளவு ரீதியான வேறுபாடு இருக்கிறதே தவிர சிங்கள கட்சிகள் எல்லாமே இனவாத கட்சிகள் தான். அப்போ முன்னைய பழைய இனவாதிகள் தான். அதில் இருந்து அவர்கள் முழுமையாக விடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லிவிட முடியாது. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறபடியாலே அதை கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் குறிப்பிடலாம்.
வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணலில் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய இந்த நேர்காணலில் இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பல விடயங்கள் தொடர்பாக பேச போகின்றோம். அரசியல் நகர்வுகள் எவ்வாறாக இருக்கிறது, பல்வேறுபட்ட ரீதியில இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவங்களின் அடிப்படையில் பல விடயங்களை பேச இருக்கின்றோம். அந்த வகையில் அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் ஐயா அவர்கள் தான் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல குறிப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம்னு சொல்லி சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்ததுதான் பேசப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னு சொல்லி சொன்னா இந்த வருகையினூடாக ஒரு விதத்துல தமிழ் மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரிக்கின்றார் என்ற ரீதியில கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதே நேரத்துல பார்க்கிற போது இதற்கு முன்னர் வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதிகளுக்கு இவ்வளவு தூரம் நீங்கள் வரவேற்பு கொடுத்ததில்லை என்ற ரீதியில சில விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது. ஆக தமிழ் மக்களுடைய இந்த மாற்றத்திற்கான காரணம் என்னவாக இருக்கிறது? உண்மையிலேயே இவர்கள் கூறுவது போன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கான இந்த வலி என்பது அதிகமாக தமிழ் மக்களிடமிருந்து சேர்ந்திருக்கிறதா?
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். மூன்று முக்கிய நிகழ்வுகளிலே அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். ஒன்று வேலணையில் நடந்த பொங்கல் விழா, மற்றது கொக்குவிலில் நடந்த இந்த போதை ஒழிப்பு மாநாடு, மூன்றாவது மீசாலையில் இடம்பெற்ற வீட்டு திட்டம் அமைப்பு சம்பந்தமான விடயம். கிட்டத்தட்ட மூன்று பெரிய பரவலான இடங்களை அவர் காவு பண்ணி இருக்கிறார், கையாண்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்லலாம். தீவு பகுதி, வட வலிகாமம், தென்மராட்சி பகுதி, ஒரு மூன்று பெரிய பரவலான இடத்தின் கவனத்தை குவிக்கக்கூடிய வகையிலே அவர் செயற்பட்டிருக்கின்றார். மக்களும் வரவேற்பு கொடுத்திருக்கின்றார்கள் தான், அது என்பது உண்மைதான். ஆனால் சென்ற தடவைகள் வருகின்ற போதெல்லாம் மக்கள் தாங்களாகவே வந்த நிலைமை தான் கூடுதலாக இருந்தது. ஆனால் இந்த தடவை சிடிபி பஸ்களில் ஏற்றி இறக்கித்தான் மக்களை கொண்டு வந்து சேர்த்திருந்தார்கள். ஜால் ஜால் பஸ் நிலையம் அன்றைக்கு வெறிச்சோடி கிடந்த நிலைமை தான் உண்மையில் இருந்தது. பலர் வெளிப்படையாகவே கூறினார்கள், இப்படி என்றால் ஒரு லீவு நாளை அறிவிச்சிருக்கலாம் தானே, தாங்கள் இப்படி பயணங்களை எல்லாத்தையும் செய்திருக்கலாம், விட்டிருக்கலாம் என்கின்ற கருத்து கூட வந்தது. அவர் இங்கே வந்து தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக உத்தரவாதங்களை வழங்கினார் என்று சொல்லி சொல்லிவிட முடியாது. மக்கள் தங்கள் மீது வைச்ச நம்பிக்கைக்கு நாங்கள் ஒரு நாளும் தீங்கு செய்ய மாட்டோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை தான் கொடுத்தாரே தவிர தமிழ் மக்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக போதிய கரிசனையை செலுத்தவில்லை என்கின்ற ஒரு விமர்சனம்தான் கூடுதலாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ் மக்கள் இன்றைக்கு ஒரு அஞ்சு வகையான பிரச்சனையை எதிர்நோக்குகின்றார்கள். அவர்களுக்கு அரசியல் தீர்வு பிரச்சனை கிடக்கு, மற்றது பொறுப்பு கூறல் பிரச்சனை இருக்குது, ஆக்கிரமிப்பு பிரச்சனை இருக்குது, இந்த அரசியல் கைதிகள் காணாமல் போனோர் சம்பந்தமான நிலமாறு கால நீதி பிரச்சனை கிடக்கு, அன்றாட பிரச்சனை இருக்குது. இதிலே எவை தொடர்பாகவும் ஒரு உறுதியான உத்தரவாதங்களை ஜனாதிபதி வழங்கவில்லை. குறைஞ்சபட்சம் மாநசபை தேர்தல் நடத்துகிறத பற்றி யாரும் சொல்ல இல்லை. ஆனாலும் ஜனாதிபதி ஒரு ஏனைய ஜனாதிபதிகளை விட மிக எளிமையானவர், மக்களோடு நெருக்கமாக பழகக்கூடிய ஒருவர். அப்போ அந்த நெருக்கமாக பழகக்கூடிய ஒருவர் என்ற வகையில் நெருக்கமாக பழகக்கூடிய ஒருவர் என்ற வகையில் மக்கள் தொடர்பாக மக்களுக்கு அவர் மீது ஒரு கவர்ச்சி இருக்கிறது என்பது உண்மைதான். அப்போ அது இங்கே பிரதிபலிச்சிருக்கிறதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது என்பது உண்மைதான். அவருடைய இது அவருடைய வாக்கு வங்கி அதிகரிக்குமா என்று சொல்லி உறுதியாக சொல்லிவிட முடியாது. ஆனால் இருந்த வாக்கு வங்கி குறைஞ்சு விடுமா என்று சொல்லியும் கூட கூறிவிட முடியாது. பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு கிடைத்த வாக்குகளை விட உள்ளூராட்சி சபை தேர்தலில் அந்த கட்சிக்கு கிடைத்த வாக்குகள் குறைவாகத்தான் இருந்தது. ஆனாலும் இங்கே வந்து ஒரு அடில்ல மக்கள் மத்திக்கு மக்களுக்கு ஒரு அரசின் தேவை இருக்கிறபடியால் அந்த மக்களினுடைய ஆதரவை ஏற்கனவே தென்னிலங்கை சார்பு கட்சிகள் பெற்றிருந்தன. அது அவ்வளவையும் திரட்டி இவர் எடுத்துக்கொண்ட நிலைமை ஒன்று காணப்பட்டது. ஆகவே அந்த ஆதரவு நிலையிலே ஒரு தொய்வில்லையும் வந்திருக்கவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். தமிழ் தேசிய கட்சிகள் தொடர்பான அதிருப்தியும் கூட அவருடைய ஆதரவை கூட்டியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். தமிழ் தேசிய கட்சிகள் இந்த விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
உண்மையிலேயே இந்த ஒரு விடயம் தொடர்பாக பேசுகிற போது குறிப்பாக ஆஹ் நாமல் ராஜபக்ஷ அவரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போன்று கூட்டங்களை நடத்துவதும், குறிப்பாக ஜனாதிபதியினுடைய ஊருக்கே சென்று கூட்டங்களை நடத்தி இருந்ததும் குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படியாக இந்த மக்களை கூட்டி ஒரு வாக்குகளை இல்லாட்டி ஆதரவுகளை ஏற்படுத்த முடியுமா, இல்லாட்டி அவர்களுடைய செயற்பாடுகள் ஊடாகத்தான் அதனை பெற்றுக்கொள்ள முடியும்?
இப்படி வாகனங்களில் மக்களை ஏற்றி இறக்கி பெரிய ஆதரவை பெற்றுவிட முடியும் என்று சொல்லி சொல்லிவிட முடியாது. ஆனால் இன்றைய சூழலில் உண்மையிலே அப்படித்தான் நடக்குது. இங்கே தமிழ் தேசிய கட்சிகள் கூட சில வேளை ஒரு பெரிய ஆர்ப்பாட்டங்களை தான் நடத்துகிறான்னு சொன்னால் மக்களை ஏற்றி இறக்குற வேலை தான் செய்கின்றார்கள். அது உண்மையில் மக்களினுடைய ஆதரவை தக்க வைக்க போதுமானதாக இருக்கும் என்று சொல்லி ஒரு நாளும் கூறிவிட முடியாது. வேண்டுமென்றால் வெளியில மக்கள் திரளாக கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்கு உதவுமே ஒழிய உண்மையான மக்களுடைய மன விருப்பை அந்த இதுக்குள்ளால் அந்த செயற்பாட்டுக்குள்ளால் கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் மக்கள் தொடர்பான நலங்களில் எவ்வளவு தூரம் நடைமுறையில் செயற்படுகின்றார்கள், மக்களோடு எவ்வளவு உறவுகளை பேணுகின்றார்கள், மக்கள் இதை எங்கண்ட எங்கண்ட ஆக்கள் என்ற ஒரு உணர்வு மக்கள் மத்தியில் வரணும்.
ம்.
அப்படி எப்படி அவர்கள் அதை பேணுகின்றார்கள் என்பதுதான் அவர்களுடைய வெற்றி தாங்கி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஜேவிபியை பொறுத்தவரையில், அது தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் அதனுடைய தாயமைப்பான ஜேவிபி அடில்ல மக்கள் மத்தியில் வேலை செய்த அனுபவம் இருக்குது.
ம்.
அதை நான் உண்மையில் ஒரு அரசியல் கட்சியாக பார்க்குறதில்ல, ஒரு அரசியல் இயக்கமாக தான் பார்க்குறோம். அவை அந்த அடிமட்ட மக்கள் மத்தியில் வேலை செய்து வேலை செய்கின்ற அனுபவம் ஒன்று அவர்களுக்கு இருக்கும். அந்த அனுபவம் அவர்களுக்கு பல இடங்களில் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இப்போ இப்போ இங்கே தமிழ் பகுதிகளில் கூட பிரஜாசக்தி அமைப்புன்னு சொல்லி உருவாக்கி வருகிறார்கள்.
ம்.
அந்த பிரஜாசக்தி அமைப்புகள் எல்லாம் சாதாரண அடிமட்ட மக்களோட நேரடியாக தொடர்பு கொள்வதற்கான ஒரு மார்க்கம். அதே வேளையில் உள்ளூராட்சி சபைகளை பலவீனப்படுத்துறதான ஒரு செய்தியும் அதுக்குள்ளே இருக்கும்.
ம்.
இது எல்லாம் அவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
குறிப்பாக ஜனாதிபதி வந்திருக்கக்கூடிய நிலையில அவருடைய கருத்துக்களாகட்டும் இல்லாட்டி அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் எவ்வளவு தூரம் பேசப்படுகிறது என்பது முக்கியமாக இருக்கிறது. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு சொல்லி சொன்னா நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியை விமர்சித்திருந்தார். அதாவது சிங்கள மக்கள் தமிழர் பிரதேசங்கள்ல விகாரிகளுக்கு செல்வது வந்து ஒரு விமர்சிக்கக்கூடிய ஒரு விடயமாக அவர் மாற்றி இருக்கின்றார். ஆனால் தமிழ் மக்களும் தானே கதிர்காமத்துக்கு வருகின்றார்கள்னு சொல்லி இந்த ஜனாதிபதி கூறின விடயம் வேறொன்றுக்காக இருந்தாலும் அது தொடர்பான திரியப்படுத்தலாகட்டும் இல்லாட்டி அது தொடர்பாக பேசக்கூடிய விடயங்களாகட்டும் மாற்றீடான கருத்துக்களாகத்தான் இருக்கிறது. இந்த ஒரு விடயத்துல குறிப்பாக தையிட்டி விகாரி பிரச்சனை என்பது எங்களுக்கு இருக்கிறது. அது தொடர்பான விடயங்களும் தற்போது பேசாமல் இருந்தாலும் அது மீண்டும் பேச பொருளாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. இப்படியான ஒரு நிலையில இந்த ஒரு ஜனாதிபதி கூறின கருத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன?
ஜனாதிபதி உண்மையிலே அதில் கூறிய கருத்து, இங்கே இருக்கின்ற தமிழ் தேசியவாதிகளினுடைய பலத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக தான் அவர் அதில் கூறியிருந்தார்.
ம்.
அதாவது அதுக்கு சிங்கள இனவாதம் இருக்குது, தமிழ் இனவாதம் இருக்குது என்ற அடிப்படையில் தான் அவர் அந்த கருத்தை கூறியிருந்தார்.
ம்.
அவர் ஒன்று சொல்லியிருந்தார் என்று சொல்லி சொன்னால், இங்கே காணி உரிமையாளர்கள் எல்லாம் இந்த போராட்டத்துக்கு வருகினியா என்பதை ஆராய் ஆய்வு செய்யும்படி தான் புலனாய்வு பிரிவுக்கு கூறியிருக்கிறதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார்.
ம். ம்.
இது இந்த போராட்டத்துக்கு போகிறவே அச்சுறுத்துவதற்கான ஒரு செய்தி என்று தான் சொல்ல வேணும். ஜனாதிபதி இந்த வாயிலிருந்து அப்படியான ஒரு செய்தி வந்திருக்கக்கூடாது, அது ஒரு அச்சுறுத்துவதான செய்தியாக தான் இருக்கணும். இங்கே இவர்கள் இவர்கள் இவர்களுக்குள்ள பிரச்சனையை தையிட்டி விவகாரத்தில் இவர்களுக்குள்ள பிரச்சனையை அதுக்குள்ளே அரசியல் இருக்கின்றது தான் இவர்களுக்குள்ள பிரச்சனை.
ம்.
ஆகவே அந்த தையிட்டி விவகாரத்தில் இருக்கிற பிரச்சனை வந்து அரசியலை கலட்ட வேணும் என்பதில் இவர்கள் கூடுதலான அக்கறையாக இருக்கிறார். அது அரசியல் இருக்கும்படி அதுக்கு ஒரு பெரிய பலம் இருக்கக்கூடியான சூழல் இருக்கும். ஆனால் உண்மையில் என்னென்னு சொன்னால், தையிட்டி விவகாரம் என்பது வெறுமனவே காணி பிரச்சனை இல்லை, அது சிங்களமயமாக்கல் செயல் திட்டத்தினுடைய ஒரு பகுதி. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதை தொடர்ந்து இதை இதனை ஒரு ஒரு விரைவாக அல்ல அதிதீவிரத்துடன் இந்த சிங்களமயமாக்கல் செயற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம்.
அந்த செயற்பாட்டினுடைய ஒரு வடிவம்தான் தையிட்டி விவகாரம். ஆகவே அதன் அடிப்படையில் தான் அதனுடைய எதிர்ப்புகள் என்றது வரக்கூடியதான சூழல் ஒன்று உருவாக்கும். ஆனால் இதை தென்னிலங்கையில் அரசியலாக்குறதுக்கான முயற்சியை தான் நாமல் ராஜபக்ச செய்தார்.
அரசியலாக்குவது. ம்.
நாமல் ராஜபக்ச அவனுடைய அரசியல் தலைமை இனவாத தளம் தான். ஆகவே அதுதான் அவரை பாதுகாக்கும். ஆகவே அந்த இனவாத தளத்தை மேலே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை தான் அவர் செய்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். இவர்கள் ஒரு ஆட்சிக்கு வரைக்குள்ள இப்படி இந்த இனவாத தரப்போகிற முரண்பட வேண்டிய சிக்கல் எல்லாருக்கும் வருவதுண்டுதான்.
ம்.
அதை கவனமாக கையாள இல்லையென்றால் தென்னிலங்கையிலே அவர்களுக்கு நெருக்கடி வருகின்ற சூழல் இருக்கின்றது. இவர்களுக்கு அதை கையாள்வதில் கொஞ்சம் கஷ்டங்களை சந்திக்கிறார்கள் போலத்தான் தெரிகிறது. எதிர்காலம்தான் அதற்கான பதிலை சொல்லும் என்று நான் நினைக்கிறேன்.
ம். உண்மையிலே நீங்கள் கூறுவது போன்று இனவாதத்தின் ரீதியாக உண்மையிலே நீங்கள் கூறுவது போன்று இனவாதத்தின் ரீதியாகத்தான் அவர்கள் தங்களுடைய அரசியலை கட்டியமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதே நேரத்துல புலிகள் சார்ந்த விஷயங்களை பேசுவதாகட்டும், இல்லாட்டி பல விடயங்கள் அண்மைய நாட்கள்ல நாமல் ராஜபக்ஷனுடைய கருத்துக்கள் அதிகமாக இந்த யுத்தம் மௌனிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி கூறிக்கொண்டு மீண்டும் மீண்டும் இனவாதத்தை மேற்கொள்வதுதான் அவர்களுடைய அரசியலாக இருக்கிறது.
இனவா இன இனவாதம் தான் அவர்களுடைய முதலீடாக இருக்கிறது. மற்றது இந்த இலங்கை அரசுருவாக்கம் என்றது சிங்கள பௌத்த அரசுருவாக்கம் தான்.
ம்.
சிங்கள பௌத்த அரசுருவாக்கத்தின் கருத்தில் என்னென்னு சொன்னால், இலங்கை தீவு சிங்கள பௌத்தர்களுக்கு மட்டும் உரியது, ஏனையவர்கள் வாழ்ந்துட்டு போகலாம், அவர்கள் எல்லாம் ஒரு தேசிய நம்ம அதிகாரங்களை கோருகின்ற செயற்பாடுகளை எல்லாத்தையும் முன்னெடுக்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய அந்த கருத்தியலுடைய அடிநாதம். அப்போ அந்த அடிப்படையில் இனவாதத்தை வச்சிருப்பதனூடாகத்தான் சிங்கள அரசு உருவாக்கத்தையும் வச்சிருக்கலாம் என்கின்ற ஒரு நிலைமை ஒன்று இங்கே இருக்குது.
ம்.
அப்போ அதனை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் தங் தங்களினுடைய அரசியல் நலனை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் எப்போதும் அவர்கள் இனவாதத்துக்குள்ள அன்னைப்பார்கள். இன்றைக்கு ஒரு அளவு ரீதியான வேறுபாடு இருக்கிறதே தவிர சிங்கள கட்சிகள் எல்லாமே இனவாத கட்சிகள் தான். இவர்கள் இவர்கள் கூறிய இனவாதத்தை விட மிக மோசமான இனவாதத்தை தான் கடந்த காலத்தில் ஜேபி வச்சிருந்தது.
ம்.
கடந்த காலத்தில் ஜேபி வச்சிருந்து ஓ அதுவும் அவர்கள் செய்ய முடியாத சில விஷயங்களை கூட இவர்கள் செய்தார்கள்.
பல்வேறுபட்ட குற்ற செயல்கள் எல்லாம் தொடர்படுத்தவர்.
தமிழ் மக்களோட உணர்வுபூர்வமான விஷயங்கள், உதாரணமாக வடகிழக்கை பிரிக்கிறதுக்காக உயர் நீதிமன்றத்தில் வழக்க போட்டு அதை பிரித்தவர்கள் இவர்கள்லாம்.
ம்.
இதை பொதுஜன முன்னணியும் செய்ய இல்லை, ஐக்கிய தேசிய கட்சியும் செய்ய இல்லை, செய்தது இவர்தான். அதே மாதிரி சுனாமி பொதுக்கட்டமைப்பு, அதாவது சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுடைய நலங்களை பேணுவதற்காக உருவாக்கப்பட்ட சுனாமி பொதுக்கட்டமைப்பு தொடர்பாகவும் உயர் நீதிமன்றத்தில் வழக்க போட்டு அதனை இல்லாமல் செய்தவர்கள்லாம் இவர்கள்லாம். சமாதான முயற்சிகளை குழப்பினதில் இவர்களுக்கு தான் நிறைய பங்கு இருக்கும். ஆகவே இவர்களும் அப்போ முன்னே பழைய இனவாதிகள்லாம், அதில் இருந்து அவர்கள் முழுமையாக விடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லிவிட முடியாது. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறபடியாலே அதை கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார்கள் என்று தான் நாங்கள் குறிப்பிடலாம். இன்றைக்கு நான் நினைக்கிறேன் இந்த ஒரு மாகாண சபை தேர்தலையே அவர்கள் நடத்த முடியாமல் இருப்பதற்கான பிரதானமான காரணமும் இந்த இனவாதம் தான்.
ம்.
இனவாதம் தான் காரணம். இனவாதம் என்னென்னு சொன்னால் இதுக்குள்ளால மாகாண சபை தேர்தல் நடத்தும் மாகாண சபை நிறுவனம் வந்தேன்னா தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் களம் வந்துவிடும் என்கின்ற அஞ்சு என்ற ஒரு நிலைமை ஒன்று காணப்பட்டு, மாகாண சபைகளுக்கு அதிகாரம் ஒன்றும் இல்லை என்றது வேறு விஷயம். ஆனால் எப்படி சிங்கள தரப்புக்கு பாராளுமன்றம் ஒரு அரசியல் களமாக இருக்குதோ அதே போல வடமாகாண மக்களுக்கு, தமிழ் மக்களை பொறுத்தவரையில் வடமாகாண சபை ஒரு அரசியல் களமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
அவை அந்த அரசியல் களத்தை பயன்படுத்துவார்கள் என்கின்ற ஒரு வகையான அச்சம் ஒன்று அவர்களுக்கு இருக்குது. இதை விட தங்களுடைய செல்வாக்கு இப்போ தென் சிங்கள பகுதிகளில் கொஞ்சம் இறங்கி வருகின்ற ஒரு அச்சம் அவைக்கு இருக்கும்.
ம்.
அவை மாகாண சபை தேர்தலை வச்சால் தாங்கள் பலவீனமாக போய்விடுவோம் என்று நினைக்கிற ஒரு தன்மையும் கூட இன்றைக்கு இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். குறிப்பாக உள்ளூராட்சி சபைகளுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூட அவர்கள் அஞ்சுகின்ற நிலைமாக காணப்படுகிறது. ஏனென்றால் தமிழ் மக்கள் கையில் ஏதாவது நிறுவனத்திலே ஒரு கொஞ்சம் அதிகாரம் வந்தாலும் அவர்கள் அதை பிரயோகிக்க வழக்கிடுவார்கள். அதை பிரயோகிக்க வழக்கிடுகிற போது பெருந்தேசியவாதத்தின் என்ன ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கெல்லாம் அது கஷ்டமாக இருக்கும். அப்போ அதனாலே அதை தடுக்க முற்படுகின்ற ஒரு நிலைமை தான் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த தொல்லியல் பேப்பலைகள் வச்சபோது இன்றைக்கு என்ன வலிகாமம் தெற்கு பிரதேசமே அந்த பேப்பலையை அகற்றி போட்டு வேறு ஒரு பேப்பலையை வச்சிருக்கிறார்கள். அப்போ ஓ அப்படி என்ன அது என்னென்னா அது பிரதேச சபைக்கு அந்த அதிகாரம் இருக்கும்.
அதிகாரமே கொடுக்கும். ம்.
அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அங்கே பேப்பலையை வைக்கலாம்.
அவை அந்த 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 அதிகாரங்களை எல்லாத்தையும் பிரயோகிக்க வளர்க்கிடுவார்கள். அவ பிரயோகிக்க வளர்க்கிடைக்குள்ள தங்களுடைய அந்த பேரினவாத ஆதிக்கத்தை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுவிடும் என்கின்ற ஒரு அச்சம் உண்டு அவைக்கு இருக்கு.
ம்.
அதனால் இங்கே ஒரு அரசியல் நிறுவனங்கள் வளர்வதை அவர்கள் ஒரு நாளும் அனுமதிக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
கடந்த காலங்கள்ல ஜேவிபியினுடைய செயற்பாடுகள் எவ்வளவு தூரம் தமிழ் மக்கள் சார்பாக இல்லாட்டி தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு நலனை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்கள் பல்வேறுபட்ட தந்திரோபாயங்களை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் தற்போது தேசிய மக்கள் சக்தி என்ற இந்த ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி குறிப்பாக தாங்கள் எல்லா மக்களுக்கும் பொதுவானவர்கள், அதாவது தங்களிடம் மதபேதம் இல்லை இனபேதம் இல்லை என்று சொல்லிக்கொண்டுதான் ஆட்சி பீடமேறி தற்போது வரை அந்த ஒரு விடயத்தை அவர்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கின்றார்கள். தமிழ் மக்களும் ஏதோ ஒரு வகையில நம்புகின்றார்கள் என்று சொல்லணும். அஹ் குறிப்பாக
தமிழ் மக்கள்ல நம்புகின்றார்கள் என்பதை விட தமிழ் மக்கள்கிட்ட இவர்களுடைய இவர்களுடைய அந்த எளிமையான இயல்பு கவ எளிமையான இயல்பு அவர்களை கவர்ந்திருக்கு.
கவர்ச்சியை ஏற்படுத்து. ஆனா இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள்
மற்றது ஓ மற்றது சிங்கள மக்களை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தியும் நல்ல கட்சி என்று சொல்லலாம்.
உம்
ஏனென்றால் ஊழலுக்கு எதிராக போதவசுக்கு எதிராக போராட்டத்தை நடத்துகிறார்கள் என்பது உண்மை. ஆனால் தமிழ் மக்களுடைய விவகாரம் என்றது வேறு. அவர்களுக்கு இந்த இனப்பிரச்சனை என்று ஒன்று இருக்கும். அந்த இனப்பிரச்சனையை தீர்க்காமல் அவர்களுடைய நலங்களில் முன்னேற்றம் காண முடியாது. ஆனால் அந்த விடயங்கள் தொடர்பாக செய்வதற்கு இவர்கள் எதுவும் தயாராக இல்லாத நிலைமை தான் காணப்படுகிறது. தமிழ் மக்கள் ஆதரிக்கிறதுக்கு காரணம் ஒன்று இந்த விஷயம், ஒரு கவர்ச்சி, மற்றது அந்த என்ன ஏற்கனவே அந்த அடிநில மக்களுடைய தேவைகள், மற்றது இந்த தமிழ் கட்சிகளில் உள்ள அதிருப்திகள், இதுகளை எல்லாம் சேர்ந்து தான் மக்கள் ஆதரிக்கிற நிலைமை என்றது காணப்படுகிறது.
உம்
ஆனால் இது நீண்ட கால நிலைச்சு நிற்கும் என்று சொல்லி சொல்லிவிட முடியாது. ஏன்னா தமிழ் மக்களுடைய முக்கியமான பிரச்சனைகள் மேலே எழு எழும்புகின்ற எழு எழுச்சி அடைகின்ற போதெல்லாம் இவர்கள் அம்பலப்பட வேண்டிய சூழல்லாம் உருவாகும்.
உம் உண்மையிலே தற்போது அது தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் அது வெளிப்படும்.
மேலே எதிர்காலத்திலே அது எழுச்சி அடைகின்ற போது அவர்கள் பலவீனமாகக்கூடிய சூழல்லாம் உருவாகும்.
உண்மையில நீங்கள் கூறுவது போன்று
இதே நிலைமை சந்திரியாவுக்கும் இருந்தது. சந்திரியாவுக்கும் பெரிய ஆதரவு இருந்தது. ஆனால் அது பின்ன பின்னர் இல்லாமல் போனதைத்தான் நாங்கள் வரலாற்றில் கண்டிருக்கிறோம்.
உம் உண்மையிலே நீங்கள் கூறுவது உண்மைதான். ஆனாலும் அஹ் தற்போது நாங்கள் எதிர்காலத்தில் அவ்வாறாக வெளிப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுகிற போதும் தமிழ் மக்கள் பல விடயங்களை விட்டு கொடுப்புகளை செய்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் அந்த காலத்துல ஏற்படும். இப்படி இருக்கிற போது தமிழ் கட்சிகளுடைய நிலைப்பாடு எவ்வாறாக இருக்க வேண்டும் என்னன்னு சொல்லி சொன்னா, தமிழ் கட்சிகளுக்கு இடையிலான ஒரு முருகல் நிலை என்பது இருக்கிறது. தமிழ் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசுவதாகட்டும் இல்லாட்டி சர்வதேச நாடுகளுடன் அணுகுவதாகட்டும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் நிலை இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில இதனை எப்படி கையாள வேண்டும்?
உண்மையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு மூன்று ரெண்டு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று, இந்த பெண் தேசியவாதத்தை கையாள வேணும். ரெண்டாவது, இன்றைய தமிழ் மக்களுடைய விவகாரம் என்பது ஒரு சர்வதேசமயப்பட்ட சூழலில் சர்வதேச அரசுகளை கையாள வேணும். இது ரெண்டையும் கையாள்வதென்று சொல்லி சொன்னால் இது ரெண்டையும் கையாள்வதென்று சொல்லி சொன்னால் தமிழ் மக்களுடைய ஒரு ஒருங்கிணைஞ்ச அரசியல் தேவை. அந்த ஒருங்கிணைஞ்ச அரசியல்னா மிகவும் பலவீனமாக இருக்குது. நாங்கள் தனித்தனியாக போய் பெண் தேசியவாதத்தையும் கையாள இல்லாத, சர்வதேச அரசியலையும் கையாள இல்லாத அவர்கள் கணக்கெடுக்க மாட்டார்கள். ஒருங்கிணைஞ்சு செயற்படுகின்ற போது தான் எங்களாலே அழுத்தத்தை சொல்லக்கூடிய இருக்கு. மற்றது தேசிய இன தேசிய இன பிரச்சனை என்றால் சாராம்சத்தில் சர்வதேச பிரச்சனை. ஒரு சர்வதேச தலையீடு இல்லாமல் ஒரு அரசியல் தீர்வு ஒரு நாளுமே வரப்போகிற இல்லை. அப்போ அரசியல் தீர்வை வர வைக்கணும் என்றால் ஒருங்கிணைந்த அரசியல் அவசியமானது. இந்த ஒருங்கிணைந்த அரசியல் கட்சிகள் மட்டும் ஒருங்கிணைஞ்சால் காணாது, வெளியில் இருக்கிற சிவில் அமைப்புகளும் ஒருங்கிணைய வேணும். நான் வளமையாக கூறிக்கொள்வ வழக்கம் என்னென்னு சொல்லி சொன்னால், இன்றைய தமிழ் மக்களுக்கு தேவையானது தேர்தலில் ஊத்தடிக்கிற அரசியல் கட்சிகளாக இல்லை, மாறாக தமிழ் மக்களுடைய அனைத்து விவகாரங்களையும் உலகந்தழுவிய வகையில் கையாளக்கூடிய ஒரு தேசிய அரசியல் இயக்கத்தை நாங்கள் கட்டி எழுப்போம். அப்போ அந்த தேசிய அரசியல் இயக்கத்தை நாங்கள் கட்டி எழுப்புகின்ற போது தான் இதில் முன்னு முயற்சி முன்னு முன்னுக்கு போகக்கூடியான சூழலை உருவாக்கலாம். நாங்கள் விட்ட பிள்ளை என்னென்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட தொடர்ந்து தமிழ் மக்களுடைய அனைத்து விவகாரத்தையும் நாங்கள் கொண்டு போய் கட்சிகளில் கொடுத்துட்டோம்.
ம் உண்மைதான்.
அப்போ கட்சிகள் வந்து கட்சிகளுக்கு தேர்தல் அரசியலும் பதவிகள் தான் முக்கியம். அவை அவர்கள் அவர் தங்களுக்குள்ள முரண்படுகின்ற போது தமிழ் அரசியல் பலவீனப்படுகின்ற ஒரு சூழல் ஒன்று உருவா. அவை இதனை மாற்றுவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்றே நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக தமிழ் கட்சிகளும் செயற்பட வேண்டும். அதே நேரத்துல எதிர்வரக்கூடிய மாகாண சபை தேர்தல் எப்போது நடக்கும் என்று சொல்லி தெரியாது. ஆனாலும் அதற்கு எப்படியாக முகம் கொடுக்க வேண்டும் தமிழ் மக்கள், தமிழ் கட்சிகள்?
மாகாண சபை தேர்தல் என்பது இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி ஓரளவு பலம் வாய்ந்த நிலையில் இருக்கின்ற ஒரு சூழலில் மாகாண சபை தேர்தலை முகம் கொடுக்கிறான் என்றால் தமிழ் தேசிய கட்சிகள் ஒருங்கிணைந்து முகம் கொடுப்பது மிகவும் அவசியமானது. ஏனால் அவர்கள் அந்த மாகாண சபையின் அதிகாரத்தை தங்கண்ட கையில் எடுக்க வேண்டிய ஒரு தேவையின் நிர்பந்தம் இன்றைக்கு இருக்கு. ஆனால் இது தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் ஒரு உடன்பாட்டுக்கு வந்தாலும் கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வெளியில் நிற்கின்ற நிலைமை தான் காணப்படுது. அது அந்த உடன்பாட்டையும் ஒரு தேர்தல் உடன்பாடுன்னு தான் சொல்லிக்கொள்ளாமல் இல்லையா, அதுக்கு பின்ன பின்னால் கொள்கை முட உடன்பாடாக இருக்கிறதாக தெரிய இல்லை. ஏன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தனியான இருப்பில்லை. ஆனபடியாக அது அது தமிழரசு கட்சியோட இருக்கிறதனூடாகத்தான் தன்னை பலப்படுத்தலாம் என்று சொல்லி அதை யோசிக்கக்கூடும். இந்த நிலையில் வந்து தமிழ் மக்கள் ஏதோ ஒரு வகையிலே அழுத்தம் கொடுத்து இந்த இன்றைக்கு இருக்கிற மூன்று தரப்பு தான், தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, மற்றது தம் தேசிய மக்கள் முன்னணி. இந்த மூன்று தரப்பும் ஏதோ ஒரு வகையில் ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வருவதனூடாகத்தான் இந்த மாகாண சபை தேர்தலுக்கு முகம் கொடுப்பது சாத்தியமாக இருக்கும். இல்லை என்றால் இதுக்கு முகம் கொடுக்க முடியாது. இன்றைக்கு உள்ளதுக்குள்ள பெரிய கட்சியாக இருக்க தமிழரசு கட்சியான இதில் முன்கை எடுத்து செயற்பட வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் தமிழரசு கட்சியே கட்சிக்குள்ள பிரச்சனையால் ரெண்டாக பிரிஞ்சு போய் இருக்கிற நம்ம தான் காணப்படும். அதில் சுமந்திரன் முழு அதிகாரத்தையும் தன் கைக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிற நிலைமை தான் இருக்குது. அவை அவர் ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுக்காமல் இந்த விடயங்களில் முன்னேறி செல்வது கடினமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
உண்மையிலே இந்த கட்சிகள் எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு பலமாக இருக்கிற போதுதான் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாசைகளையும் பெற்றுக் கொடுக்க முடியும் என்பது தொடர்பாக ஏராளமான விடயங்களை பகிர்ந்திருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி.